நம்ம மல்லியை காப்பாற்ற முடியாம விஜய் இருந்துட்டு இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட உயிருக்கு வந்து, அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க குடிச்சது சாதாரண விஷயம் கிடையாது, அது ரொம்பவே பவர்ஃபுல்லானது அப்படின்னும் போது நம்ம மல்லியை காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கையை விரிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு மல்லி உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன் உன் கூட அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு கூடவே இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மல்லியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை அவ்வளோ சுலபமாக காப்பாற்ற முடியுதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது நம்ம மல்லியோட உடம்புல இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தை எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி க்யூர் ஆனாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோமா ஸ்டேஜுக்கே போக ஆரம்பிச்சாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் வர மாதிரி வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய்க்கு வந்து அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல விஷயங்கள் வந்து நடந்து முடிஞ்சிருது. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கதறி அழுதுட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன் நம்ம மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்விப்பட்ட உடனே, அதாவது கேள்விப்பட்டாங்க அப்படின்றத விட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, மல்லியோட அண்ணி நாகோ, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற விஷயம் எல்லாமே தெரியப்படுத்திடுறாங்க. அதாவது நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் நடக்கிறதுனால இந்த மாதிரி தான் அங்கே ஒரு பொண்ணு, அதாவது அந்த கல்யாணத்தில் இருக்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு இப்போ விஷத்தை குடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திடுறாங்க. அதாவது விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கட்ட வேண்டிய நேரம், ஏன் தாலியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையிலேயே வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஐயர் வந்துட்டு கட்டி மேளம் கட்டி மேளம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு தாலியை கையில் வச்சுட்டு திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம மல்லி தானே, அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கிறது நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும், அப்போ மல்லிக்கு தான் எதாவது ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது தான் கடைசியில் மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு அங்கே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு ஓடி வந்தவர் இங்கே வந்து பார்த்தா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்க சமயத்தில் நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ நம்ம மல்லிக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் கொடுக்க போறாங்க. அதாவது மல்லியோட பக்கத்தில் போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் மல்லியோட கையை பிடிச்சிட்டு மல்லி உனக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நான் உன்னை பற்றி கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கவே இல்லை, இப்போ தான் தெரியுது நீ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன லவ் பண்ணியிருக்க, என் பொண்ணு வெண்பா மேலே நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாசத்தை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீ நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ மறுபடியும் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நம்ம மல்லியோட மனசுக்குள்ள ஆழமாக வந்து பார்த்தீங்கன்னா பதியுறது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன மாதிரியே இப்போ எல்லாமே நல்லபடியாக குணமாகி நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வர போகிறாங்க. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இனிமேல் ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.